வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் இருபத்தி மூணு. நடை அழகு காண வேண்டும். மாரி மலை முழிஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவைப்பூ வண்ணா உன் கோயில் நின்று அங்கினே போந்த அருளிக்கு ஏற்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ எம்பாவாய். மழைக்காலம் காட்டில் மலையில் ஒரு குகை. தன் பேடையிடம் ஒன்று கூடி காலம் மறந்து தூங்குகிறது ஒரு சிங்கம். தானாக உணர்ந்து எழுகிறது. கண்களில் தீப்பொறி பறக்க விழிக்கிறது. தனது பெடரியை சிலித்துக் கொள்கிறது. இப்படி அப்படியுமாக நடந்து சோம்பல் முறித்துக் கொள்கிறது. நிமிர்கிறது. பெரும் கர்ச்சனை செய்து கொண்டு குகையை விட்டு வெளியேறி வேட்டைக்கு புறப்படுகிறது. காயாம்பூ தவனான கண்ணனையே இதே போன்ற கம்பீரத்துடன் உனது வள்ளி அறையிலிருந்து புறப்பட்டு அத்தாணி மண்டபம் வந்து முறையாக செயல்பட்ட சிங்காதனத்தில் அமர்ந்து நாங்கள் உன்னை நாடி வந்தது ஏன் என்பதை கேட்டு எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். திருப்பாவையில் இதனை சிங்கப்பாட்டு என்று அழைப்பார்கள் அறிஞர்கள். மழைக்காலத்தில் குகையிலிருந்து படுக்கையை விட்டு எழுந்து ஒரு சிங்கம் புறப்பட்டு வருவதாக அற்புதமாக சித்தரிக்கும் பாடல் இது. சாதாரணமாக பெண்கள் பயந்தவர்கள். அதிலும் மென்மையான உணர்வுடைய அந்தணரான பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட ஆண்டாள் காட்டுப்பகுதிக்கு சென்று இத்தகைய அச்சந்தர் காட்சியை கண்டிருக்கவே முடியுமா? நடக்கக்கூடிய காரியமா? ஆனால் கோதையின் கற்பனை கம்பீரமானதொரு சிங்கத்தை நாம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறது. திருப்பாவையில் கனமான பாடல்கள் என்று பல உண்டு. கணம் என்றால் பொருள் சிறப்பால், கற்பனை சிறப்பால் சிறந்த பாடல்கள். அத்தகைய சொல்லுக்கு சொல்லழகு தோன்றும் பாடல்கள் இனி தொடர்கின்றன. மாறி மலை மொழிஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போந்தருளி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமோ. அதாவது மழைக்காலம், மழை பெய்து வழியெல்லாம் சேராக இருக்கும் காலம், தேர் சக்கரங்கள் ஆழ்ந்துவிடும். எனவே போர் புரிய காலம். அந்த புறம் தீன் அரசர்கள் தம் தேவிமாரோடு இன்பமாக இருக்கும் காலம், பிரிந்தோர் கூடும் காலம், கூடியோர் பிரிய நினையாமல் இருக்கும் காலம். அரசர்கள் மனிதர்களுக்கு மட்டும்தானா? சிங்கத்துக்கு இது கூடி மகிழும் காலம். சிங்கத்துக்கு ஒரு சிறப்பு, அதற்கு யாரும் முடிசூட்ட வேண்டியது இல்லை. பிறந்ததுமே அது விலங்காகி விடுகிறது. அடர்த்தியான மரங்களால் சூழப்பட்ட மலை, அதில் குகை, மழை குளிர் பாதிக்காது. அந்த குகையில் பேழையோடு, அதாவது பெண் சிங்கத்தையோடு படுத்து உறங்குகிறது. சிங்கம் திறந்த குகைதான், ஆனால் அதன் எல்லைக்குள் யாரும் நுழைய முடியாது. தானாக எழுந்தால் உண்டு, யாரும் எழுப்ப முடியாது. பேழையோடு பொருந்தி உறங்கிய சிங்கம் தானாக உணர்ந்து எழுகிறது. எழுந்தது ஒரு பார்வை. என்ன பார்வை? அது இரண்டு தீக்கங்குகள் போல அதன் கண்கள் எரி உமிழ்கின்றன. சிறந்த அந்த சிங்கம் தனது பிடரியை உதறிக்கொண்டு செயல்பட தொடங்குகிறது. அந்த பிடரியின் ரோமத்திற்கும் ஒரு தனியான மணம். தனி உடம்பில் அவயவங்களை சோம்பல் முறித்துக் கொள்கிறது. இப்படியும் அப்படியுமாக நடைபயில்கிறது. கம்பீரமாக தன் தலையை நிமிர்த்தி ஒரு கர்ஜனை புரிகிறது. சிங்கம் தாக்க வேண்டும் என்பதில்லை. அந்த கர்ஜனையை கேட்ட பல சிறு விலங்குகளின் உயிர் தானாகவே போய்விடும். கர்ஜித்து தன் குகையை விட்டு வேட்டைக்கு புறப்பட்டு வெளியே வருகிறார் சிங்கராஜன். பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று அங்கே போந்தரில் ஏற்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளோ அருளேலோ எம்பாவாய். கண்ணா, நீ சிற்றாயர் சிங்கம், மலைக்குகையில் இருந்து வெளிவரும் சிங்கம் போல நீ படுக்கையிலிருந்து எழுந்து வர வேண்டும். அந்த நடையாலே நாங்கள் அழகை, நடையழகை நாங்கள் காண வேண்டும். காயாம்பு என்றால் நீலோத்பலம், அது போன்ற நிறத்தவன் கண்ணன். அவன் பள்ளி எழுந்து வரும் அழகை காண கோபியரும் விரும்புகின்றனர். கோபுரம் போல் நிமிர்ந்து நடக்க வேண்டும். இறைவனின் நடையை காளை போன்ற நடை, யானை போன்ற நடை, சிங்கம் போன்ற நடை, புலி போன்ற நடை என்று பொருத்தி பார்ப்பார்கள் பக்தர்கள். காளையின் நடையில் உள்ள செருக்கு, யானையின் நடையில் உள்ள திமிர்ப்பு, சிங்கத்தின் நடையில் உள்ள மேனாளிப்பு, புலியின் உரட்டு திற திவிட்சை, இவை அத்தனையும் எம்பெருமான் நடையிலே கண்டு மகிழ்வார்கள். இவற்றை பக்தர்கள் கண்டு மகிழ திருவரங்கம் போன்ற கோயில்களில் ஒய்யார நடை என்று உற்சவங்களில் நடத்தி காட்டுவார்கள். இங்கு ஒரு இனிய கற்பனை. வாயில் காப்போன் அனுமதி பெற்று, நந்தகோபன் அனுமதி பெற்று, யசோதையின் அனுமதி பெற்று, சகோதரன் பலராமனையும் பிராட்டி நப்பின்னையும் எழுப்பி அவர்கள் சம்மதத்துடன் பள்ளியறையில் கண்ணனை கண்டவுடன் கண்ணன் எழுந்து உங்களுக்கு என்ன வேண்டும், இப்பொழுது தருகிறேன் என்றானாம் ஆயர்குல மங்கையரிடம். இந்த பொல்லாத பெண்கள் அதெல்லாம் கூடாது, எல்லாம் முறைப்படி நடைபெற வேண்டும், இது படுக்கை அறை, வார்த்தையாகிவிடக்கூடாது, நீ நான்கடி நடக்க வேண்டும், நடந்து வந்து உனது திருவோலக்க மண்டபத்திற்கு வர வேண்டும், அங்கு அழகிய சிங்காசனத்தில் அரணாக அமர்ந்து எங்கள் குறைகளை கேட்க வேண்டும், அதுதான் முறை என்றார்களாம். சிங்காசனம் என்பது அதிகாரத்தின் சின்னம், அது அழகானது, சீரியது. நீ தவறு செய்ய எண்ணியவர்களாலும் அதை செய்யவிடாது அந்த சிங்காசனத்தில் அமர்ந்து எங்கள் குறைகளை, நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் என்பதை கேட்டு அது பற்றி நீ ஆலோசித்து ஆராய்ந்து அருள வேண்டும் என்கிறார்கள். படுக்கையில் கிடந்த கோலத்தை கண்டார்கள், மணிமண்டபம் வரும்போது நடையழகை கண்டார்கள், நடந்த கோலத்தை கண்டார்கள், சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த கோலத்தையும் காண விரும்புகிறார்கள் ஆயர்கள்.
நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
உங்கள் வாய்ப்பு இருக்கவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் இந்த திருப்பாவையின் விளக்கத்தை தெரிந்து கொள்வார்கள். வணக்கம்.